冲啊

தெரிய போட்டு தான் இப்படிதான் கட்டணும் அப்படிதான் கட்டணும் கோபுரம் இப்படி வரணும் எத்தின் கம்ம வரணும் சொன்னதே நான்தான் இதின் முட்டி சிமிட்டி இதின் முட்டி செங்கல் இது எல்லாம் மத்த நான் தான் தெரியுமா மத்த பிளான் பண்ணுது அடுத்து ஒரு பிளான் இருக்குது என்ன பிளான் டெல்லி எடுத்து வந்து நம்ம கடல்ல வைக்க போறோம் டேய் சி வாய் மூடு ஆமா டெல்லி சுத்தமாமா அது விளையாட்டு பொம்மை அது தூக்கி அப்படியே வச்சு உன்ன அப்படியே கேடையா அப்படியே நம்ம நிதி ஊது டக்குன்னு வாங்க முடியல ரொம்ப தோளோ போ வந்துக்குது அதனால கடல்ல மட்டும் பண்ணிட்ட டெல்லி தூக்கி வந்து அங்க வச்சு போறோம் இது எங்க அங்க வரமா நம்ம தமிழ்நாட்டுல கடல் கேடையா பண்ணில இருந்து ஆமா நான் மாத்திர மட்டமா ஆகிரறேன் நான்

கோயில் போறது கொண்டாரு நான் கிடையாது

குட்டுக்குன்னா அந்த நாட்டை உங்ககிட்ட ஒப்பாடிப்பாங்க ஆனா சில பேர் கேள்வி கேட்பான் பதில் சொல்லணும் அதுதான் கத்து தரேண்ணா வா ஏன் எங்க அப்பா எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருங்க அவர் சொன்னதெல்லாம் கேட்க மாட்டாங்க பசங்க அவத்தாரா செல்ஃபோன் நோண்டுறாங்க மொத்தம் யாரோ உரமா கேட்பானுங்க ஆனா அவனுக்கு சும்மா இருந்தால் நீ சும்மா இருக்க மாட்ட நானா கழுவி கொடுத்துக்கணும் ஒருத்தன் இருப்பாங்க ஒரு பத்து பேர் மூலம் ஒரு பத்து பேர் இருப்பான் கழுவி கொடுத்துக்குன்னு அதில் நல்லவனாக கட்டவன் பத்து பேர் இருப்பான் அதுல வருஷம் நீ நான் தான் சொல்லியா நான் அது ஏன்னா உனக்கு ஒன்பது வராது பாக்குறேன் நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லு ரெண்டா பட்டப்படிப்பு நான் காப்பிரஸ் கேட்கறது மட்டும் பதில் சொல்லு நானூறு ரூபாய் முட்டை வாங்கினேன் முந்நூறுபாய் வித்துட்டேன் எனக்கு எவ்வளோ லாபம் வரும் சொல்லு நான் நானூறு ரூபாய் முட்டை வாங்கி முந்நூறு ரூபாய்க்கு வித்துட்டேன் எனக்கு எவ்வளோ லாபம் வரும்

அம்மா எலிக்கு வாள வச்சா நமக்கு நாலு பேர் ஆள வச்சா உனக்கு பாரு சார் நான் சார் சார்